om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, திருச்செந்தூர் முருகனின் அதிர்ஷ்ட வேலை உன்னை நோக்கி அனுப்பி வச்சிருக்கேன்னா என்ன நடக்க போகுதுன்னு உனக்கு புரிஞ்சிருச்சு தானே? ஆமா, எல்லாமே சந்தோஷமான விஷயம்தான். நீ இன்பமடைந்து மகிழ்ச்சியாய் வாழக்கூடிய வகையில உனக்கான வெற்றியை தரக்கூடிய இந்த வெற்றி வேலை அதிர்ஷ்டத்தோடு அனுப்பி வச்சிருக்கேன். இனி அதிர்ஷ்டமும் மகிழ்ச்சியும் உன் வாழ்க்கையில வெள்ளமாய் ஒளியாய் பிரவாகம் எடுத்து ஓடப்போகுது. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு என்கிட்ட பிரார்த்தனை செய்த என் அன்பு பிள்ளையான உன்னை நல்லா வாழ வைக்க வேண்டியது என்னுடைய கடமைதானே. எப்போ நீ எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினச்சியோ அப்போதே எனக்கு ரொம்ப பிடிச்ச எனக்கு நெருக்கமான பிள்ளையாக மாறிட்ட. உன் பக்தி ரொம்ப சுத்தமாக இருக்கு, உன் மனசும் ரொம்ப நல்ல விதமாக இருக்கு. அப்படி இருக்கும்போது நீ சந்தோஷமா வாழணும்படி செய்ய வேண்டியது என்னுடைய கடமைதானே. நீ இனிமே உன் வாழ்க்கையை பற்றி புதுசாக கற்றுக்கிறதுக்குன்னு எதுவுமே இல்லை. ஏற்கனவே நிறைய விஷயங்களை பார்த்து பழகி கற்றுக்கிட்டு சமாளிச்சுக்கிட்டு சமாளிக்க முடியாமல் கதறிக்கிட்டு இருக்க எல்லா விஷயங்களும் எனக்கு தெரியும். பயபக்தியோடு என்னை நம்பி வணங்கி வருகிற என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில் இப்போது நீயே எதிர்பார்த்திராத பல ஆச்சரியங்களை நிகழ்த்த போகிறேன். எனக்காக நீ நன்றி சொல்லும்படி உன் வாழ்க்கையில பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் நிகழ்த்தத்தான் போகிறேன் என் செல்வமே. உன் உடம்பு சோர்வா இருக்கு, மனசு கஷ்டமா இருக்குன்னா முடிஞ்ச அளவுக்கு இசைகளை கேட்டு பழகு. அது என் சம்பந்தப்பட்ட பாடல்களாக இருந்தாலும் சரி, அல்லது உனக்கு ரசிக்கக்கூடிய எப்படிப்பட்ட பாடல்களாக இருந்தாலும் சரி, கண்ணை மூடி கொஞ்சம் ஓய்வெடுத்துக்கிட்டே நேரம் கிடைக்கும் போது இசையை கேட்பதின் மூலமாக உன் மனசுக்கு ஒரு புத்துணர்ச்சி உண்டாகும். உடல் சோர்வு, களைப்பு எல்லாமே உன்னை விட்டு விலகி போகும். கூடிய சீக்கிரம் ராஜ அலங்காரத்தில் நான் உனக்கு காட்சி தந்து உன் வாழ்க்கையை ராஜயோகம் நிறைஞ்சதாக மாற்ற போறேன்னு சொல்றதுக்காக தான் இந்த அதிர்ஷ்ட வேலை திருச்செந்தூர்லேருந்து உனக்காக அனுப்பி வச்சிருக்கேன். எப்பவுமே உடம்ப நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கோ. உன் குடும்ப சூழலும் பொருளாதாரமும் வருமானமும் நிச்சயமாக மேம்படும். வேலைகளையெல்லாம் முடிச்சாக வேண்டிய கட்டாயத்தில் உனக்கு நிறைய வேலை இருக்கும். வேலை பளு இருக்கு, உடல் சோர்வு இருக்குன்னு எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இப்போதைக்கு உன் குடும்பத்தையும் சமாளிச்சுக்கிட்டு அவங்களுக்கு தேவையானதையெல்லாம் செஞ்சுக்கிட்டு உன்னையும் நீ பார்த்துக்கணும்னா அதுக்கு நிறைய சக்தி தேவைப்படுது. அந்த சக்தியையும் உன் உடலுக்கு தேவையான தெம்பையும் பலத்தையும் நான் கொடுக்கிறேன் என் செல்வமே. நீ வாழ்க்கையில ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறதுக்கு என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையுமே செய்யறதுக்கு நான் தயாராக காத்துக்கிட்டு இருக்கேன். எப்போதுமே நீ செய்யக்கூடிய வேலைகளை உற்சாகத்தோடும் புத்துணர்ச்சியோடும் செஞ்சுக்கிட்டு கவனமாக இரு. ஏன்னா எவ்வளவுதான் உற்சாகமாக புத்துணர்ச்சியாக செஞ்சாலும் கவனக்குறைவோ கவனச்சிதறலோ இருந்தா அது எவ்வளோ பெரிய காரியமாக இருந்தாலும் வீணாகிடும். எப்போதுமே எல்லா செயல்களையும் ரொம்ப கவனமாக செஞ்சு பழகு.
சில பேர்கிட்ட தேவையில்லாத பேசுறதை குறைச்சிக்கிட்டு அளவா பேசு. யாருக்கிட்டையும் போய் நீண்ட விளக்கங்களோ நீண்ட விவாதங்களோ செய்யாம பொறுமையா பொறுப்பா அளவா அன்பா பேச கத்துக்கோ. எல்லா பிரச்சனைகளோடும் நீ போராடிக்கிட்டே இருந்தீனா வாழ்க்கை நிம்மதி இல்லாம போயிடும். அதற்கு பதிலாக சில பிரச்சனைகளை சமாளிக்க முடியலைன்னு தெரியும் போது அதை அதன் போக்கிலேயே விட்டுடு. அதை விட்டுட்டு நான் இழுத்து பிடிச்சி சரி செய்கிறேன்னு தீர்க்க முயன்று பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் பெருசா ஆக்கிக்காத. நீ கொஞ்சம் பொறுமையா இருந்தாலே எல்லாமே தானாகவே சரியாகிவிடும் என் செல்வமே. நீ நினைச்சதுக்கு மாறாக ஒரு சிலர் பேசியிருக்கலாம், அல்லது எதையாவது சொல்லியிருக்கலாம், அல்ல அடுத்தவங்களுக்கு எதிர்மாறாக நீ எதையாவது சொல்லியிருக்கலாம். ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் பேச்சுவார்த்தை இல்லாம சண்டை வந்திருக்கலாம். ஏதோ ஒரு மன கஷ்டமோ மனஸ்தாபமோ மனக்கசப்போ கூட வந்திருக்கலாம். இப்படி எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் அதை ஆறணும்னா கொஞ்சம் தள்ளி போடு. அதை பத்தி பேசுறதை நிறுத்திட்டு கொஞ்சம் அமைதியாக இருந்தாலே எல்லாமே தானாக சரியாகிடும். உன் எண்ணத்தை மட்டும் நன்றாக வச்சுக்கோ. உன் எண்ணத்தில் இருக்கக்கூடிய எதிர்மறை சிந்தனைகளையெல்லாம் அகற்றிட்டு நேர்மறை எண்ணங்களை உனக்குள்ள வளர்த்துக்கோ. எப்பவுமே உன் மனசுல நல்ல விஷயங்களை பத்தி யோசிக்கும் போதும் நீ ஆசைப்பட்டதை நினைக்கும் போதும் இது நடக்குமான்னு ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கு. எதுவா இருந்தாலும் நிச்சயம் நல்லது நடக்கும்னு நீ முழுமையாக நம்பு. உனக்காக அதை நடத்தி தர உன் அப்பன் murugan இருக்கிறேனேன் செல்வமே. உன் கூட பழகுனவங்க நல்லா பேசினவங்க உன்னை விட்டு பிரியும் போது கூட நீ பெருசா கவலைப்படலை. ஆனா மறுபடியும் அவங்கள நீ பார்க்கும்போது பார்த்தும் பார்க்காம தெரியாதவங்கள போல போன போது உன் மனசு அதை தாங்க முடியாம வலிச்சதை நான் பார்த்தேன். உலகம் இப்படிதான். ரொம்ப நெருக்கமா பழகுனவங்க திடீர்னு ஒரு நாள் சொல்லிக்காம போவாங்க. நல்லா தெரிஞ்சவங்க பார்த்துட்டு கூட பார்க்காத மாதிரி கடந்து போறதெல்லாம் இப்போ சகஜமான விஷயமாக மாறிடுச்சு. என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் அதை ஏத்துக்க கத்துக்கோ. ஒருபோதும் எதை நினைச்சும் மனசு வருந்தாதே என் செல்வமே. அடுத்தவருக்கு கொடுத்ததுனால நீ ஏழையாக மாட்ட. இறைக்க இறைக்க எப்படி கிணறு சுரக்குமோ அதே போல தான தர்மம் செய்ய செய்யதான் உன்னுடைய நன்மைகள் அதிகமாகி உனக்கான பண வரவும் சொத்து சுகமும் கூட அதிகமாகும். பணக்காரனுக்கு கொடுக்க கூடாது, ஏழைக்கு கொடுக்காம இருக்கக்கூடாதுன்றதை புரிஞ்சுக்கோ. தெரிஞ்சே தவறு செய்பவர்களிடம் போய் ஏன் இப்படி செஞ்சீங்கன்னு நியாயம் கேட்காதே. நீ அப்படி கேட்டினா அவர்கள் தான் செய்த தவறுகளை நியாயப்படுத்துறதுக்காக ஏற்கனவே பல பொய்யான பதில்களை யோசிச்சு வச்சிருப்பாங்க. ஒருத்தர் பொய் சொல்றாரு, தப்பு செய்கிறாரு தெரியும் போதே அவர்களை விட்டு விலகிடு என் செல்வமே.
முடிஞ்சா வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நல்லது செய்கிறவங்களை மனசார பாராட்ட கற்றுக்கோ. ஏன்னா நீ நல்லது செய்யும்போது எத்தனையோ முறை யாராவது பாராட்டுவாங்களா, யாராவது ஒரு வார்த்தை நல்லா இருக்கு சரியா பண்ணீங்கன்னு சொல்லுவாங்களான்னு எதிர்பார்த்து யாருமே சொல்ல முடியாம மனசு கஷ்டப்பட்டிருக்க. இப்போ அந்த சூழ்நிலையில நீ இருக்க. யாராவது எதிர்பார்ப்போட இருக்கும் போதும் யாராவது பாராட்டு கிடைக்குமான்னு ஏங்கும் போதும் ஒரு நாலு வார்த்தை நல்லா சொல்றதுல தப்பேதும் இல்லை என்பதை புரிந்து கொள். நீ அடுத்தவங்களை வாழ்த்தும் போது இந்த murugan நான் உன்னை வாழ்த்துவேன். உனக்கான நல்லதை நிச்சயமாக செஞ்சு உன் வாழ்வை வாழ்க்கையவே சிறப்பாக்குவேன் என் செல்வமே. ஒருத்தர் கூட பேசும்போது நீ என்னதான் சரியானபடி பேசினாலும் உன் மனசுக்கு அது சரின்னு தெரிஞ்சாலுமே கூட நீ என்ன அர்த்தத்தில் பேசுறங்கிறத விட அவங்க என்ன அர்த்தத்தில் புரிஞ்சுக்கிறாங்கன்றத அவங்க முகத்தை கவனமாக பார்த்து தெரிஞ்சுக்கோ. ஏன்னா நீ ரொம்ப சாதாரணமாக நல்ல விஷயங்களை தான் சொல்லியிருப்ப, நல்ல எண்ணத்தோட தான் சொல்லியிருப்ப. ஆனால் கேட்குறவங்க எல்லாரும் அதை அப்படியே புரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால தான் எப்போ பேசினாலும் நீ பேசுறதுல இருக்கிற கவனத்தை விட கேட்குறவங்க அதை எப்படி புரிஞ்சுக்கிறாங்கன்றதை கவனமாக உத்து பாரு. நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் நீ நிம்மதி இல்லாமல் அலைவதை பார்த்து பொறுக்க முடியாம தான் உனக்கான அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கணுன்ற எண்ணத்தோட இந்த murugan என்னுடைய வேலையே உன்னை நோக்கி அனுப்பி வச்சிருக்கேன். சில மனிதர்களின் குற்றங்களை மன்னிச்சிடு. சில மனிதர்கள் செய்த தவறுகளை மறந்து சும்மா விட்டுட்டாலே உறவுகள் நீடிச்சு நிலைக்கும். மறப்பதும் மன்னிப்பதும் தானே உடலுக்கும் உறவுகளுக்கும் நல்லது. ஒருத்தர் நல்லா இருக்கும்போது நீ போய் பேசினாலும் பேசலைனாலும் அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு தெரியும் போது நாலு வார்த்தை போய் அன்பா பேசுறதுல தப்பே இல்லை. இருக்கும்போது அன்பா நாலு வார்த்தை பேசாதவங்க அவங்க இறந்து போன பிறகு போய் அழுகுவதற்கும் நின்று வருந்துவதற்கும் தேவையில்லாத விஷயம்தானே. ஒருத்தர் உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரியும் போது அவங்க கிட்ட எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சண்டை போட்டே இருந்தாலும் ஒரு வார்த்தை போய் நல்லா இருக்கீங்களான்னு பார்த்து கேட்டுட்டு விசாரிச்சுட்டு வர்றது எவ்வளோ பெரிய புண்ணியோன்றதை இப்போவாது தெரிஞ்சுக்கோ. சில நேரங்களில் என்னடா வாழ்க்கை இதுன்னு உன்னை நீயே வெறுக்கக்கூடிய அளவுக்கு கூட சில விஷயங்கள் நடக்கலாம். ஆனால் நீ நம்பிக்கையை மட்டும் இழந்துடாத. வரப்போகிற நாட்கள் எல்லாம் உனக்கான நாளாகத்தான் இருக்க போகுது. இதுவரைக்கும் எல்லாத்தையும் நடத்தியது நான் தான், இனி நடத்த போவதும் நான் தான். இந்த திருச்செந்தூர் முருகனின் அருள் நிறைந்த ஆசீர்வாதம் பெற்ற இந்த வேலை தொட்டதின் பலனாக இனி நடக்க போறது எல்லாமே உனக்கான நன்மையாகவே இருக்க போகுது என் செல்வமே.
எப்பவுமே யாருக்கிட்டையும் போய் என் மேலே பாசம் காட்டுங்க, என்கிட்ட அன்பா பேசுங்க, என் மேலே அக்கறையாக இருங்கன்னு கேட்டு வாங்காத. இதெல்லாம் தானாகவே உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயம். அப்படி யாருமே உன் மேலே அன்பு செலுத்தலை, பாசம் செலுத்தலை, அக்கறை வைக்கலைன்னா கூட அதுக்காக கவலைப்படாமல் நீ தனிமையில் திமிர்கொண்டு இருக்கலாம். ஏன்னா உனக்குள்ள அவ்வளவு திறமைகள் இருக்கு. தன்னம்பிக்கை இன்னும் கொஞ்சம் வளர்த்துக்கிட்டீன்னா உன்னுடைய திறமையை உன்னை வளர்த்து பெரிய ஆளாக உருவாக்கி விட்டுரும். யார் இல்லாட்டாலும் சுற்றி கொண்டிருக்கிற இந்த பூமியில யார் துணை இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நிச்சயமாக நீ ஜெயிப்பாய் என்பது மாற்ற முடியாத விதி. அது உனக்கு நடந்தே தீரும். இந்த உலகத்துல உனக்கு நீதான் நிரந்தரமான உறவுங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோ. எல்லா மனிதர்களும் பேசும்போதும் பழகும் போதும் முதல் நாள் அன்னைக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை கடைசி வரைக்கும் கொடுக்க மாட்றாங்க. முதல்ல மரியாதையோட பேசுறவங்க நாள் ஆக ஆக காலம் செல்ல செல்ல உன்னை ஏதோ அந்நியன் போலவும் நீ ஏதோ தனியாள் போலவும் உன்னை ஒதுக்கி வச்சு நிராகரிக்கவும் செய்யலாம். ஆனால் அப்படி பயிறதுக்கு பதிலாக முதல் நாள் பழகும்போது எப்படி பழகுறியோ அதே மாதிரி ஒரு அளவோட அன்போட அதே மரியாதையோட எப்பவுமே நீ எல்லார்கிட்டையும் பழகிட்டு போயிடு. தேவைக்கேற்ப மனிதர்களின் மனசு மாறும். ஆனால் நீ எப்போதும் மாறாத பிள்ளையாக நீ நீயாகவே இருந்துவிடு என் செல்வமே. வாழ்க்கைனா என்னங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு வாழ ஆரம்பிச்சினா இந்த உலகத்திலேயே நீ சொர்க்கத்தை அனுபவிச்சிடலாம். வாழ்க்கை நிச்சயமாக சொர்க்கம்தான்.